அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளை, பெரியவர் பற்றிய வாழ்வியல் சிறப்புகளை, அவருடைய மக உன்னதமான சம்பவங்களை எல்லாம் காஞ்சி மகான் தொடரில் பார்த்து வருகின்றோம். இந்த வெற்றிக்கு நேயர்களாகிய உங்களுக்குத்தான் 1000 கோடி நமஸ்காரங்களை தெரிவிக்க வேண்டும். மீண்டும் உங்கள் அனைவரையும் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்று நாம் பெரியவர் வாழ்க்கையில் நடந்த சுவையான சம்பவம் என்பதை விட ஒரு பேச்சாளர் வாழ்வில் நடந்த திருப்புமுனை பற்றி பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஒரு காலத்தில் tamilnadu டில் ஆன்மீக உலகத்தில் மேடையை கையாண்டவர்களில் 2 பேர் வணக்கத்துக்குரியவர். ஒருவர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள், மற்றொருவர் புலவர் கீரன். அவருக்கு நாடகமயில் நடிப்பிசை திலகம்னு பேரு, மேடை உலகின் சிவாஜின்னு பேரு புலவர் கீரனுக்கு. வைணவ சம்பிரதாயத்தில் இப்போ நாகை முகுந்தன்னு ஒரு ஸ்பீக்கர் இருக்கார், அப்படியே கீரன் மாதிரியே பேசுவார். இவங்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத சில மனிதர்கள். அண்மையில் நான் ஒரு கதை படித்தேன், ரொம்ப மெய் சிலிர்த்து போயிட்டேன். புலவர் கீரன் அவர்கள் kancheepuram த்தில் ஒரு வாரம் ராமாயண உபன்யாசம் செய்கிறதுக்கு போயிருக்கார். 2 நாள் உபன்யாசம் முடிஞ்சது. மடத்துக்கு வர்றவா போகிறவா எல்லாமே கீரனை பற்றி பெரியவாள்கிட்ட சொல்ல, பெரியவாவும் அதை உபன்யாசம் குறித்து விசாரிக்க, திடீர்னு பார்த்தா 11 மணிக்கு புலவர் கீரன் பெரியவாளை வந்து நெடுஞ்சாங்கடையாக நமஸ்காரம் பண்ணி சேவிச்சிருக்கார். பாப்பா நன்னா இருக்கியா, பெரியவா ஆசீர்வாதம். உடனே பெரியவா கல்கண்டு புஷ்பம் வில்வம்லாம் கொடுத்து குங்குமம் கொடுத்து, நன்னா தர்மத்தை வளர்த்துன்னு இருக்க சனாதான தர்மம் உங்களை போன்றவர்கள் தான் சாதாரண பாமரனுக்கு போய் சேர்றது. எத்தனை நாள் ராமாயணம் சொல்ல போகிற? பெரியவா ஒரு வாரம். எத்தனை நாள் சொல்லியிருக்க? 3 நாள் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிற? இன்றைக்கி பெரியவா வாழி மோட்சம் சொல்ல போகிறேன். அப்படியா? எங்கே சித்தை என் பக்கத்தில் உட்காந்து சொல்லேன்ட்டாராம். எவ்வளவு கொடுப்பின, எவ்வளவு கொடுப்பின. ஒரு பல்கலைக்கழகமே ஒருவரிடம் பாடம் கேட்பதற்கு சமம் இல்லையா? ஒரு நடமாடும் வேதத்தின் வித்தே பிறருடைய பேச்சை கேட்பதற்கு செவி தந்ததற்கு சமம் இல்லையா? ஒரு உபன்யாச திலகமே ஒருவருடைய பேச்சை கேட்பதற்கு தன் உள்ள கதவுகளை திறந்து வைத்ததற்கு சமம் இல்லையா? பெரியவா இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறியோ எனக்கு கொஞ்சம் சுருக்கமாக ஒரு 5 நிமிஷத்துல சொல்ல அதை அப்படின்னாராம். பெரியவா வாலி மோட்சம் சொல்ல போறேன். அட அங்க சொல்ற மாதிரியே எனக்கு சொல்ல. பெரியவா உத்தரவு பெரியவா. உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா, அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கு அடியேன் எடுத்துக்கொண்ட தலைப்பு வாலி மோட்சம்.
நான் சொல்லலை, புலவர் கீரன். எப்படியெல்லாம் உங்களுக்கு சங்கரால அப்படியே பாத்திரங்களாக மாறி நாங்கள் தருவதனுடைய நோக்கம் உங்களுக்கு சென்று சேரணும். பெரியவா சொன்னாராம், அப்படியே புன்முறுவலோட அப்படி சொல்லு சொல்லு சொல்லுன்னு. வாலி மோட்சம்னு பேரு வைஷ்ணவ சம்பிரதாயத்துல தெரியும். விபீஷணனை ஆழ்வார்ன்னு தான் சொல்லுவோம். அது மாதிரி கம்பனடிப்பொடி ஆழ்வார் இந்த வாலி மோட்சம் குறித்து சொன்னார். எப்படின்னா, மனித வாலி, குரங்கு வாலி, தெய்வ வாலி. எப்படி மனித வாலி, ஏன் தெய்வ வாலி, ஏன் குரங்கு வாலி? இந்த வாலி யாருன்னா சுக்ரீவனுடைய சகோதரன். அவன் செஞ்ச ஒரு அதர்மமான செயல் எதுன்னு கேட்டா, சுக்ரீவனுடைய மனைவியை, தம்பி மனைவியை தான் அபகரிக்க நினைத்த ஒரு குரங்கு செயலுக்கு சொந்தக்காரன் அந்த குரங்கு வாலி. அவன் சுக்ரீவனுக்கு ராமன் துணை கொண்டு தன்னை வீழ்த்த வந்திருக்கிறான் என்று வாலியினுடைய மனைவி தாரை சொன்ன மாத்திரத்திலேயே, பெண் என்பதால் பிழைத்தாய், நீ போ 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 போ. தாய்க்கு சத்தியம் செய்து கொடுத்து, தமையனுக்கு நாட்டை கொடுத்து, ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல் என்று வாழ்ந்த ராமனா என்னை எதிர்த்து சண்டை போட வந்திருக்கிறான். தாரை நீ பெண் என்பதால் பிழைத்தாய் போ நானா. பிறகு ராமன் அம்பு போட்டிருக்கான். அந்த ராமர் அம்புல, அந்த காலத்துல அந்த அம்புல பேர் எழுதியிருக்குமா. அப்படி மார்பிள குத்தினோன்னு எடுத்து ராமநாமம் தெரிய கண்டான்னு படிச்சாராம். எய்தாப்புல ராமன் நின்னாராம். அப்ப கேட்டாராம், ராமா, சூரிய குலத்துல பிறந்த நீ உன் குலத்துக்கே உரிய தர்ம அறத்தை காத்தா. உன் அம்மா சொன்ன ஆலிசூல் உலகமெல்லாம் பரதனை ஆழ நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு புண்ணிய துறையராடி ஏழிரண்டாண்டு காட்டுக்கு போயிட்டு வான்னா. மன்னவன் பணியன்றாகிலும் நும்பணி மறுப்பினோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதென்றோன்னு அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணி மரவுரி தரித்து புறப்பட்ட. குல அறம் காத்த, தாய்க்கு கொடுத்த சத்தியம் சொல்லறம் காத்த. ஆனா இன்னைக்கு உன் வில்லறத்தை திறந்துட்ட, மறைஞ்சிருந்து அம்பு போட்ட. ஏன் தெரியுமா? தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை. ராமா, உன் மனைவி உன் பக்கத்துல இல்லாதனால நீ என்ன செய்யறேன்னு தெரியாம செஞ்சுட்ட. ஆனாலும் ஒண்ணு சொல்றேன், உனக்கு வேணா மனித குலத்துல இந்த இரு பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடங்கிற கற்பு சரி, எங்களை மாதிரி குரங்குக்கு போய் அதை வைக்கலாமா? இருந்தாலும் நான் சாக போறேன், அதுவும் ஓமடியில உயிர் விட போறேன், எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய, என்ன கேளுன்னாராம்.
என் தம்பி சுக்ரீவன் உன்ட்ட அடைக்கலமாக வந்திருக்கான்ல, ரொம்ப நல்லவன், கொஞ்சம் தேர்த்தம் சாப்பிடுவான், டயத்தை கீப்பப் பண்ண மாட்டான். ஏதாவது ஒரு வேலையா நீ அமிச்சின்னா அந்த வேலையை முடிச்சிட்டுன்னு சொல்கிற டயத்துக்குள்ளே அவன் வரலன்னா என்னை அம்பு போட்ட மாதிரி அவனையும் அம்பு போட்டு கொன்னுடாத, ரொம்ப நல்லவன். விழிகளுக்கு இமை பாதுகாப்பதைப் போல அந்த சுக்ரீவனுக்கு நீ பாதுகாப்பாக பார்த்துக்கொள் ராமா, உயிர் நீக்கிறேன்னாராம். இப்போ ராமன் சொன்னானா, வாலி ஒரு நிமிஷம், நீ தம்பி மனைவியவே நீ வச்சுக்கணும்னு நினைச்ச பாரு, அப்ப நீ ஒரு குரங்கு. நான் பரம்பொருள்னு மக்கள் சொல்றா, ஆனா எனக்கு முன்னாடியே தர்மம் பேசின பாரு, நீ மனுஷன். யார் உன் சாவுக்கு காரணமோ அவனுக்கே மோட்சம் கொடு, பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்றிய, பகைவருக்கும் அருளக்கூடிய நன்னஞ்சு படுத்திருக்க பார், நீ இப்ப தெய்வ நிலைக்கு உணர்ந்துட்டியான். இதுதான் பெரியவா நான் இன்னைக்கு பேச போற தலைப்புன்னாராம். பெரியவா இன்னும் ரெண்டு குங்குமத்தை அப்படி எடுத்து போட்டுட்டு, உன் நாக்கில் சரஸ்வதி குடியிருக்காடா, உன் நாக்கில் சரஸ்வதி குடியிருக்காடா. சாதாரண பாமரனுக்கும் ராமாயணத்தையும் பாரதத்தையும் தெரு தெருவாக, கிராமம் கிராமமாக, ஊர் ஊராக பரப்பு. காரணம், உங்களை போன்ற மனிதர்கள் இருக்கின்ற வரை இந்த மண்ணுலகில் பாரம்பரிய நூல்கள் பலருடைய இல்லத்தில் உள்ளத்தில் தைக்கும் நாராம். அப்பேற்பட்ட வாலி வதையை கீரன் சொல்ல பெரியவா கேட்க மடமே அன்று மகிழ்ச்சி கடலில் உபன்யாச மேடையாக மாறியது அப்படின்னு பதிவு செய்திருந்தாங்க. அந்த காட்சியை இன்னைக்கு நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற ஒரு சுவையான அனுபவத்துடன் நாளை சந்திப்போம். வணக்கம்.